வணக்கம் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். இறைவன் அருளால் எல்லோரும் நன்றாக இருப்போம். தீப ஒளி மட்டுமல்ல நண்பர்களே, தீபாவளி திருநாள் என்பது செல்வத்தை தேடி தரும் நன்னாள். எப்படி செல்வத்தை தேடி தரும்? நாம் வருடம் முழுவதும் இறைவனை வழிபட்டு மகாலட்சுமியை வழிபடும் மொத்த பலனையும் தீபாவளி என்று நம்மளுக்கு இந்த பிரபஞ்ச சக்தி நம்மளுக்கு கொடுக்கின்றது. நாம் நம்முடைய சித்தர்கள் வகுத்த நன்னாள் என்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு விழாக்களும் அன்றைய தினம் நமக்கு ஏதோ ஒரு வகையில் இந்த பிரபஞ்ச சக்தி கிடைக்கிறது நண்பர்களே. அதன் வழியில் தீபாவளிக்கு 2 நாளுக்கு முன்பாக இருந்து நாம் விரதம் இருந்து நாம் அந்த விரதத்தை கடைபிடித்து தீபாவளிக்கு காலையில் சூரிய உதயம் முன்பே எழுந்து மகாலட்சுமி படத்தை வைத்து எண்ணெய் தேய்த்து குளித்து விட்டு புத்தாடை அணிந்து அந்த படத்திற்கு முன்பு தேங்காய் பழம், சிறிது பணம், தங்க ஆபரணம் வைத்து முழு மனதோடு நாம் வேண்டும் போது ஒரு வருடம் வணங்கிய பலனையும் அந்த ஒரே நாளில் இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு அந்த மகாலட்சுமி அருள் புரிவார். மகாலட்சுமி நம் கையில் கட்டுக்கட்டாக நோட்டு ரூபாய் தரமாட்டார். அந்த அருள் எப்படி கிடைக்கும்? அருள் இருந்தால் எல்லாம் கிடைக்கும் அல்லவா? வேலை தேடிக்கொண்டு இருப்பவருக்கு வேலை கிடைக்கும், தொழில் செய்பவருக்கு தொழில் முன்னேற்றம் கிடைக்கும், முன்னேற்றத்திற்கான புதிய யோசனைகள் தோன்றும், உங்கள் வேலையில் சம்பள உயர்வு பெறுவீர்கள், குழந்தை செல்வம் கிடைக்கும், குடும்பத்தில் அமைதி என்ற செல்வம் நிலவும், கணவன் மனைவி உறவு நன்றாக இருக்கும், உடல் ஆரோக்கியம் என்ற செல்வம் உங்களுக்கு நிலைத்திருக்கும். உங்கள் வாழ்க்கை மலரப்போகிறது நண்பர்களே. இந்த 2025 தீபாவளி உங்கள் வாழ்க்கையின் எதிர்காலம் மலரும் தீபாவளி. தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நன்றி.